மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா என்ன கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். மாறன் வந்து கிச்சனில் வந்து அப்படியே சமைச்சிக்கிட்டே இருக்காங்க. லெஃப்ட் சைடில் வந்து நம்ம பிருந்தா வந்து இருக்காங்க. ரைட் சைடில் வந்து நம்ம வீரா வந்து அப்படியே வந்து எல்லாத்துக்கும் வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு என் செல்லத்துக்கு எப்படியெல்லாம் மூஞ்சலெல்லாம் வேர்க்குதுன்னு சொல்லிட்டு மாறன் வச்சிருக்கிற துண்டை வச்சு அப்படியே தொடச்சி விட்றாங்க அந்த இடத்துல. ஏய் என்னடா பண்ணுற? ஏய் நம்ம இப்போ வெளியில் இருக்கோமா? அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்துக்கலாம். நீயும் நடிக்கிற நானும் நடிக்கிறேன். நடிப்பு கொஞ்சம் அளவுக்கு மீறி அதிகமாக போகுதுங்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்கிற மாதிரி செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க வீரா. அந்த இடத்துல வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் பிருந்தா வந்து பரவாயில்ல மாமா நீங்கள் சாதிச்சிட்டீங்க, நீ வேற அடிக்கடி அந்த வார்த்தையே சொல்லாத, அதுக்கு நான் தனியாக வந்து ரூமில் வந்து ரெண்டு அடி வாங்க வேண்டியதாக இருக்குங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க நம்ம மாறன். ஒரு வழியாக எல்லா சாப்பாடும் வந்து சூப்பராக க்யூட்டாக வந்து சமைச்சு முடிச்சிடுறாங்க. சமைச்சு முடிச்சோன்னே அப்பாடா பிருந்தா நீ சாப்பிட்டு பார்க்குறியா? அதை எதுக்கு சாப்பிட்ணும்? எங்கள் மாறன் மாமா சமைச்ச சாப்பாடு இந்த ஊருக்கே வந்து வாசம் வந்திருக்கும், யாரும் வரத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும். என்னம்மா வந்தால் வந்துட்டு போட்டோம், நான் திருப்பி வேணான்னு உனக்காக நான் சமைக்க மாட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்லும்போது, மாமா எனக்காகவா இல்லை உங்கள் அக்காக்காகவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சரி சரி ரெண்டு பேருக்காக வந்தான் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டே இருக்கும்போது திருப்பி வந்து ஷோல்டரில் வந்து கை வச்சுட்டே பேசுகிறாங்க. ஏங்க கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கரண்டி எடுத்து அப்படியே மாறன் மேலே வந்து வைக்கிறாங்க. உன்னை உசுங்கிற மாதிரி சத்தம் கொடுக்குறாங்க அந்த இடத்துல. என்னாச்சு சத்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கண்மணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கண்மணியை நல்லா வந்து வெறுப்பேற்றுறாங்க. கண்மணி மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. கண்மணி எதுக்காக வந்திருக்கான்னு தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக வீட்டில் மட்டும் இருக்கோமா இல்லை இங்கேயும் இருக்கோமா நோட்டம் பக்கம் தான் வந்திருக்கா. இது எப்படி உனக்கு தெரிஞ்சிச்சின்னு மாறன் வந்து கேட்குறாங்க. கண்மணியோட மனசில் இருக்க திட்டம்லாம் எனக்கு தெரியாதான் என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஓ இதில் இது வேறையா, நீ பர்ஃபார்ம் பண்ணுறல்ல நானும் ஒரு பக்கம் வந்து பர்ஃபார்ம் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து வரிசையாக வந்து எல்லோரும் வந்து இலையில வந்து உட்காந்துருக்காங்க. சாப்பாடு வந்து போட்டிருக்காங்க அந்த இடத்துல. நம்ம முத்துலட்சுமி, ராகவன், வீரா, மாறன், பிருந்தா எல்லாரும் உட்கார்றப்ப கண்மணி மட்டும் உட்கார மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. விட்டுட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமா இல்லையான்னு தெரியலையேங்கிற மாதிரி ராகவன் வந்து யோசிக்கிறாங்க. வாய்க்கிட்டே சாப்பாடு வச்சுக்கிட்டே அப்படியே கண்மணியே பார்த்துட்டு இருக்காங்க. சும்மா போசை கொடுத்துக்கிட்டு கையை லைட்டாக தட்டி விட்றாங்க. அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. சாப்பாடு எப்படி இருக்குது? இப்போ பயமாக இருக்கா? இல்லை இல்லை, இந்த சாப்பாடுக்காக திட்டு வாங்கிக்கலாம், எதுவும் தப்பு இல்லைங்கிற மாதிரி அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தை சாப்பாடு பிச்சு உதறிட்டீங்க போங்க அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ளை நீங்கள் தானே சமைச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது பிருந்தா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அம்மா சைடிஷ்லாம் வந்து நீ தானம்மா வந்து சமைச்ச, அதைத்தான் சொல்கிறாங்க. பிருந்தா செமையாக வந்து பேசுகிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, வீரா என்ன வீரா இதை வாங்கிக்க அப்படின்னு சொல்லி அப்படியே அன்பா பாசமாக வந்து ஊட்டி விட்றாங்க அந்த இடத்துல. உடனே வந்து வாங்கிட்டாங்க. எப்படி என்னோட ஆக்டிங், ஐயோ இவனோட நடிப்பு தொல்லை தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப, ஏய் மாப்பிள்ளைக்கு நீ ஊட்டி விட மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது பதிலுக்கு வந்து அப்படியே வந்து வீரா வந்து ஊட்டி விடுறப்ப சாதம் கொஞ்சம் நிறையா எடுத்து அப்படியே வாய்க்குள்ளே வந்து போட்டு விட்டாங்க. இவ என் மேலே கொஞ்சம் அன்பு பாசம் அதிகமாக வச்சுருக்கா, அதனால தான் சாப்பாடை கூட அதிகமாக வந்து தரா அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. தனியாக வாடா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் வந்து வயிறார வந்து சாப்பிட்டுட்டாங்க. மாப்பிள்ள இந்தாங்க கையலம்புங்கன்னொன்னே அப்படியே வந்து முத்துலட்சுமி மட்டும் கையலம்புறதுக்கு தண்ணி வந்து ஊற்றுறாங்க. கையலம்பிடுறாங்க. இந்தாங்க துண்டு அப்படின்னு சொல்லும்போது, துண்டா எனக்கு எதுக்கு துண்டு, கையை தொடச்சிக்க வேணாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் வந்து வீரா புடவை இருக்கேன்னு சொல்லி வீரா புடவை வந்து தொடச்சோன்னு வந்து செம்மையாக வந்து கடுப்பாக வராங்க அந்த இடத்துல. கண்மணி இதெல்லாம் பார்த்து, என்னம்மா அம்மா இருக்காங்களே இதெல்லாம் வந்து சொல்கிறது இல்லையா, நான் எப்போ கை தொடச்சாலும் இவளோட முந்தானையில தான் கை துடைக்கணும்னு என்கிட்ட வந்தோன்னே சொல்லிட்டா, அதனால தான். ஆமாங்க நான் தான் சொல்லிட்டேன்ல, ஏன்டா ஸ்கிரிப்டில் இல்லாத விஷயத்தெல்லாம் வந்து சொன்னதாக சொல்லி பர்ஃபார்ம் பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது கண்மணிலேருந்து எல்லாரும் போயிட்டாங்க. எப்படி எப்படி நான் வந்து சொல்லியிருக்கேன் நீ என் முந்தானையில் தான் கையை தொடச்சிக்கணும்னு, எத்தனை நாளடா நினச்சிக்கிட்டு இருக்க, நான் என்ன பண்ணுறது, ரூம்குள்ளே போனால் தான் வந்து கதையே மாறிடுது, அதனால தான் வெளியில் இருக்கிறப்ப எனக்கு எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு தோணுதோ அதையெல்லாம் நானும் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீயும் ஒரு பக்கம் நடி நானும் நடிக்கிறேன்.